வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி பகுதி 6இல் விளக்க உரையுடன் 13 முருகன் தனிவேல், 14 கைவாய் கதிர், 15 முருகன் குமரன் என்ற பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. முதற் பாடல் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில்.
முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உரு அன்றரு அன்றுளதன்றிலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் அருட்குரலில்.
முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள்கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்றருவன்றுளதன்றிளதன்றிருளன்றொளி என்றன நின்றதுவே.
அடுத்தபடியாக மலைமஞ்சள் திரு இஸ்ரீந்தர் சிங் அவர்களின் தெய்வீக குரலில்.
முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தருமோ. ஒரு அன்றரு அன்றுளதன்றிலதன்றிருளன்றொளி அன்றென நின்றதுவே.
அருட்கடவுள் திருமுருகனின் திரு அருணகிரிநாதர் அருளிய திருமுருகன் தனிவேல் என்ற பாடலின் விளக்க உரை. ஒப்பற்ற வேலாயுதத்தை ஏந்திய திருமுருகப் பெருமான் நமது குரு என்று அப்பெருமானின் திருவருளால் அறியாதவர் அப்பெருமானின் திருவருளை அறியும் தன்மை உடையவரா? மெய்ப்பொருளாகிய திருமுருகப் பெருமான் உருவமுடையவரும் அல்லர், உருவமற்றவர் அல்லர், உள்ளதோர் பொருளும் அல்லர், இல்லாத பொருளும் அல்லர், இருள் சூழ்ந்த பொருளும் அல்லர், ஒளி பொருந்திய பொருளும் அல்லர் என்ற அருமையான விளக்கத்தை கொடுத்துள்ளார் திரு அருணகிரிநாதர். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா. அடுத்தபடியாக கைவாய் கதிர்வேல் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இறை இசையில்.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே.
அடுத்தபடியாக மலை மந்திர் திரு இஸ்விந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக இசையில்
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று ஒழிவாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் விழி செல்லும் அவாவினை.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில்
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே.
திரு அருட்செல்வர் அருணகிரிநாதர் அவர்களின் கைவாய் கதிர்வேல் என்ற பாடலின் விளக்க உரை. மனமே, ஒளி பொருந்திய வேலாயுதத்தை ஏந்திய திரு அருணகிரிநாதர் அருளிய அடுத்த பாடலான செம்மான் மகளை என்ற பாடலை மலைமந்திர் திரு இஸ்வந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக குரலில்.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பெறுவான் இருவான். சும்மா இரு சொல்லர என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
இந்த பகுதியின் கடைசி பாடலான முருகன் குமரன் என்ற பாடல் மலைமந்திர் திரு இஸ்விந்தர்ஜித் சிங் அவர்களின் ஆன்மீக இசையில்.
முருகன் குமரன் குஹன் என்று மொழிந்து ஒருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பருவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் அருள் இசையில்.
முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே.
அடுத்தபடியாக திரு பி சண்முகம் அவர்களின் இறை அருட்குரலில்.
முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று நீ அருள்வாய். உணர்வென்று நீ அருள்வாய். ஒரு பூங்கவரும் புவியும் பரவும் குரு பூங்கவா என்குண பஞ்சரனே குரு பூங்கவா என்குண பஞ்சரனே குண பஞ்சரனே.
இந்த பகுதி 6 கடைசியாக திருமதி ரேவதி சங்கரின் தெய்வீக இசை.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே.
இந்த பாடல் முருகன் குமரன் என்ற பாடல் அருணகிரிநாதரின் விளக்க உரை. முருகா, குமரா, குகா என்று மனம் உருகி அழைக்கும் செயலொழுக்கத்தையும் ஞானத்தையும் எப்பொழுது அருள்வீர் என்று பக்தி பொருந்தி நிற்கும் வானவரோடும் இப்பூவுலகத்தினரும் துதித்து போற்றும் தன் வயத்தம், தூய்மை, இயற்கை அறிவு, முற்றறிவு, பன்றின்மை, பேரருள், எல்லாம் வன்மை, வரம்பிலா இன்பம் எனும் 8 வகையான தெய்வீக குணங்களாகிய பஞ்சாட்சரத்தில் வதியும் மகா குருவாகிய திருமுருகப் பெருமானே என்று முருகனை துதித்து திரு அருணகிரிநாதர் பாடியுள்ளது உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.